ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று காயப்பட்ட உள்ளங்கள் ஏராளம். அகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதாக நாம் எண்ணினாலும் கூட மனதில் ஆயிரம் ஆயிரம் துன்பங்களையும் கவலைகளையும் சுமக்கின்ற மனிதர்கள் நம் அருகில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்முடைய உடனிருப்பு ஒவ்வொரு மனிதருக்கும் நன்மையையும் மகிழ்ச்சியும் தர வேண்டும். நம்முடைய கனிவான வார்த்தைகள், ஆறுதல் தரும் வார்த்தைகள் நிச்சயமாக அவர்களை தாழ்விலிருந்து உயர்த்தும். காயப்பட்ட நிலையில் அது அவர்களுக்கு மருந்தாக இருக்கும். நம்பிக்கையும் மன உறுதியும் அடையச் செய்யும் என்று ஆறுதல் கூறுவோம். கடவுளின் உடனிருப்பை நாமும் வெளிப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசிர்வதிப்பாராக.